Hi friends, welcome to Om Muruga channel. நம்ம எல்லாருக்குமே மந்த்லி மந்த்லி நம்ம மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. இதுக்காக தான் நம்மளோட கவர்மெண்ட் சூப்பரான ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது 199 ரூபாய்க்கு இன்டர்நெட் கனெக்ஷன் அடுத்த மாதத்துலேருந்து இந்த கனெக்ஷன் பெற முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் உள்ள 1 கோடி வீடுகளுக்கு அதிவேக இணையதள சேவை வழங்கப்பட உள்ளது. கிராமப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கு மோஸ்ட்லி தெரியும், கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி நம்ம வீட்டு ஓரங்களில் இந்த ஒயரை பதிச்சிட்டு போயிட்டு இருப்பாங்க. இந்த ஒயரை பதிச்சது இந்த திட்டத்துக்காக தான். இப்போலாம் குறைந்தபட்சமாக 100 ரூபாய்க்கு மேலே தான் நம்மளால் ரீசார்ஜ் பண்ண முடியுது. அது ரொம்ப குறைந்த நாட்களே அதுக்கு வேலிடிட்டி இருக்குது. கிராமப்புறங்களில் இன்டர்நெட் சேவை என்பது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இன்னுமே நம்ம நெட்டு கிடைக்காம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்ருக்கோம். 28 டேஸ்க்கு 300 கொடுத்து நம்ம ஈஸி பண்ணாலுமே அந்த ஒரு நாளைக்கான 1.5 ஜிபியை நம்மளால் முழுசாக யூஸ் பண்ண முடியறதில்ல, சரியான இன்டர்நெட் சேவை கிடைக்காததுனால. திட்டத்தின் நோக்கமே சின்ன கிராமங்களில் கூட அதிவேக இணையதள சேவையை கொடுக்கறது தான். மத்திய அரசால் தோற்றுவிக்கப்பட்ட ஒரு திட்டம்தான் பாரத் நெட் திட்டத்தின் கீழே இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து கிராமங்களுக்கும் அதிக இணைய சேவை வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தின் மூலமாக ஒரு வீட்டுக்கு 199 ரூபா நம்ம பே பண்ணாலே போதும், நம்ம வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே ஃப்ரீயாக அதிவேக இன்டர்நெட்டை யூஸ் பண்ண முடியும். நான் ஆல்ரெடி ஷேர் பண்ண மாதிரி தான் இது மத்திய அரசின் திட்டம். தமிழ்நாட்டில் இந்த திட்டத்தை தமிழ்நாடு ஃபைபர் கார்ப்பரேஷன் லிமிடெட் மூலம் செயல்படுத்தப்பட உள்ளது. இதற்கான பணிகள் முன்பே துவங்கி வேகமாக நடைபெற்று வருகின்றன. தமிழ்நாட்டில் மொத்தம் 12,525 கிராம பஞ்சாயத்துக்கள் உள்ளன. இந்த திட்டத்தின் மூலம் கிராமங்களுக்கு ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள் மூலமாக அதிவேக இணையதள சேவை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. அந்த ஒயர்னு ஒன்று சொன்ன பார்த்தீங்களா, அதோட நேம் ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள். தமிழ்நாட்டில் தான் இந்த பணி ரொம்ப தீவிரமாக நடைபெற்று வருது. தமிழ்நாடு முழுவதும் இதற்காக 55,000 கிலோமீட்டர் தூரத்திற்கு கேபிள்கள் பதிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை 11,800 கிராமங்களுக்கு ஆப்டிக்கல் ஃபைபர் புதைக்கும் பணிகள் முழுமையாக முடிவு அடைந்துள்ளன. இதனுடைய கட்டண விவரங்களை பற்றி பார்க்கலாம். கிராமப்புறங்களை பொறுத்தவரை வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கு ஏற்றபடி கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட உள்ளது. அதாவது வீடுகளுக்கு 199 ரூபாய் கட்டணத்திலிருந்து அதிவேக இணையதள சேவை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இது போக 399 மற்றும் 499 ஆகிய விலைகளிலும் கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட உள்ளது. ஏன் இப்படி அமௌண்ட்டில் டிஃப்ரென்ஸ் வருது அப்படின்னா, ஒரு சிலவங்களுக்கு நிறைய ஜிபி தேவைப்படும். அதுக்காக தான் அவங்களுக்கு தகுந்தா போல் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக வணிக நிறுவனங்களுக்கான கட்டணத்தின் விவரத்தை பற்றி பார்க்கலாம். வணிக நிறுவனங்களுக்கு வழங்குவதற்காக ரூபாய் 899 மற்றும் 1199 என்ற இரு திட்டங்கள் செயல்பட உள்ளன. அதாவது ப்ரௌசிங் சென்டர் நடத்துகிறவங்களுக்கெல்லாம் 899 ரூபாயிலேருந்து 1199 ரூபா வரைக்கும் கட்டணம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இந்த திட்டத்தில் எப்படி பயன்படுத்துவது அப்படின்னா, கிராமங்களை பொறுத்தவரை இந்த திட்டம் கிராம பஞ்சாயத்து மூலமாகவும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட உள்ளது. ஆன்லைன் மூலமாகவும் இதற்கான அப்ளை செய்யும் வகையில் இணையதளம் உருவாக்கப்பட்டு இதற்கான அறிவிப்புகள் ஜூன் மாதம் வெளியாகும். அதாவது கிராம பஞ்சாயத்து மூலமாக இதுக்கான அமௌண்ட்டை நம்ம பே பண்ணி இந்த இன்டர்நெட்டை நம்ம யூஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன்லேயும் இதை அப்ளை பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வருஷமே 2025 ஜூன் மாதமே இதுக்கான அறிவிப்புகள் வெளியாகும் அப்படின்ற மாதிரி. நம்ம ஜியோ யூஸ் பண்ணுற எல்லாருக்குமே தெரியும், 6 மந்த் நமக்கு ஜியோ சிம்மை ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி கொடுத்து நம்மளை நிறைய இன்டர்நெட்டை யூஸ் பண்ண வச்சு அந்த நம்பரை நம்ம எல்லாருக்கும் ஷேர் பண்ணி ஒரு கட்டத்தில் ஜியோ சிம்மு தான் நம்ம எல்லாருடைய மெயின் சிம் அப்படின்ற சுச்சுவேஷனுக்கு நம்மளை உருவாக்கிட்டாங்க. ஆரம்பத்தில் ஃப்ரீயாக கொடுத்த ஜியோ சிம் ஒரு கட்டத்தில் மினிமம் அமௌண்ட் பே பண்ணி அதை நம்மளை யூஸ் பண்ணுற மாதிரி வச்சாங்க. டே 1.5 ஜிபிக்கு 28 டேஸ்க்கு நம்ம 300 பே பண்ணி நெட் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதோட ஸ்பீடு எப்படி போகுதுன்னே தெரியாது. நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும் போதே 50 MB காலி அப்படின்ற மாதிரி மெசேஜ் வரும். நெக்ஸ்ட்டு 1.5 ஜிபியுமே காலி ஆகிடும். இந்த திட்டத்தை தமிழக அரசு ஜூன் மாதமே கொண்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன மாதிரியே ஜூன் மந்தில் இந்த திட்டம் வந்துடுச்சு அப்படின்னா ரீசார்ஜ் பண்ணுற கஷ்டப்படுற எல்லாருக்கும் அண்டு நெட்வொர்க் கிடைக்காம கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலுடன் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.